டீச்சர்ஸ் எல்லாருக்குமே இன்றைய தென்றலின் வணக்கங்க. Happy teachers day. நீங்கள் நல்லா இருப்பீங்க. டீச்சர் என்பது ஒரு வேலை இல்லை, it's a gift. எப்படிப்பட்ட கிஃப்ட்னா, நீங்கள் டீச் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் பயங்கரமாக நம்புவீங்க. எது வரைக்கும் நம்புவீங்கன்னா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தங்களை நம்புகிற வரைக்கும் அவர்களை நீங்கள் நம்புவீர்கள். A good teacher always explains, demonstrates and inspire. அதுதான் நீங்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலே ஒவ்வொரு டீச்சரும் அந்த ஸ்டூடெண்ட்டுடைய லைஃப்பில் ஒரு பெரிய விளக்கை ஏற்றுகிறவர்களாக இருக்கிறீங்க. அந்த விளக்கு எப்படி எரியும்னா, அறியாமை என்னும் இருளை போக்குகிறதா இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை குறித்து முன்னாடியே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை என்னன்னா, இருளில் உள்ள ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்பார்கள் என்று. எஸ், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்துக்கு வரணுன்றதுக்காக ஆண்டவரை குறித்து, ராஜ்யத்தை குறித்து, நிறைய காரியங்களை குறித்து அழகா சூப்பராக டீச் பண்ணார். ஜனங்களுக்கு வார்த்தையை கொடுத்து அவர்களை அறியாமையிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அவரை போல நீங்களும் அறியாமையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வெளிச்சமாக இருக்கிறீங்க. Have a nice day. God bless you.